என்னையா இங்க வந்து நிக்கிறீங்க?
அம்மா அதான் ஏற்கனவே சொன்னோம்ல, அத்தை இன்னைக்கு பெரியத்த வீட்டுக்கு போறாங்களா அம்மா, கட்டுச்சோறாக்கி எடுத்துக்கிட்டு. அதனால நிரஞ்சன் மட்டும் தனியா இருப்பான், சாப்பிட வைக்க ஆளு இருக்காதுன்னு அதான் போய் கூட்டிட்டு வர போறோமா.
ஓ அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா, கூட்டிட்டு வாங்க. வரும்போது முட்டை எதுவும் இருந்தா வாங்கிட்டு வாங்க. வந்த பையனுக்கு எதுவும் சமைச்சு கொடுக்கணும்ல.
அத்தை, மாமா ஏற்கனவே அந்த குளத்துல மீன் பிடிக்கிறாங்களா அவங்க கிட்ட சொல்லிட்டாங்க, சாயந்தரப்பல மீன் கொண்டு வந்து கொடுக்க சொல்லி வீட்ல.
ஆ இதெல்லாம் நம்ம சொல்லாமே செய்வாரு மைனரு. சரி சரி, நேரங்காலமா போயிட்டு கூட்டிட்டு வாங்க சரியா? நான் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு வைக்கிறேன்.
ஆ சரிம்மா. அம்மா அப்புறம் அந்த தொட்டிக்கு கீழே சாவி வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க.
ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. சரி, நம்மளும் போயிட்டு வேலையை பார்ப்போம்.
அங்க பாருடா தங்கம், அம்மாயி போறாங்க. அம்மா
வாவுமா.
அன்பு குட்டி அம்மான்னு கூப்பிடு.
என்னது அம்மானு கூப்பிடுறாளா?
ஆமாமா, இன்னைக்குதான் அன்பு அம்மான்னு கூப்பிட்டுருக்கா. எனக்கு எம்பிட்டு ஆனந்தமா இருக்கு தெரியுமா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அதான் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டேன், அன்பை தூக்கிட்டு வந்துட்டேன்.
தங்க பிள்ளை என்கிட்ட கொடு. தங்கம் எப்படி கூப்பிட்டீங்க? ஒரு தடவை கூப்பிடுறா. ஐயோ ஐயோ ஐயோ, அம்பட்டு ஆனந்தமா இருக்கு. அன்பு பேசுறத அத்தாச்சி கிட்ட சொன்னியா?
அத பத்தி பேசாதம்மா.
ஏண்டி அத்தாச்சி கிட்ட சொன்னா எம்பிட்டு சந்தோஷப்படுவாங்க.
ஆமா, அது சந்தோஷப்பட்டுச்சு. மொத மொத தடவை அம்மான்னு கூப்பிடுறா, அதுகிட்ட சொல்றேன். இது வயசுல இருக்கிறதுங்கெல்லாம் நல்லா பேசுதுங்களா, இது இப்பதான் இதே சொல்லியிருக்கு, இதெல்லாம் பேசுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுமோன்னு ரொம்ப ஏளனமா பேசுது தெரியுமா. எனக்கு எம்பிட்டு கஷ்டமா போயிருச்சு. அதை போய் பெருசா பேசிக்கிட்டு இருக்க நீ. அதுகிட்ட சொன்னாலும் இது பேசாமே போயிடும். அதனால அதுகிட்ட சொல்லாம இருக்கிறதே நல்லது.
சரி விடு, அவங்கள பத்தி தான் நமக்கு தெரியுமே, விடு. இதெல்லாம் சொன்னா சந்தோஷப்படுவாங்கன்னு நான் நினைச்சேன்.
ஆமா, சந்தோஷப்பட்டு கிழிச்சது.
சரி வா வா, வீட்டுக்கு போவோம். தங்கப்பிள்ளை மறுபடியும் சொல்லுங்க. அம்மா சொல்லுங்க. எப்படியோ இந்த ஊர்ல உள்ளவளுக்கெல்லாம் ஏதோ குறை உள்ள பிள்ளைய பத்துட்டான்னு சொல்லி அம்புட்டு ஏளனமா பேசிக்கிட்டு தெரிஞ்சாலுங்க. அதெல்லாம் கேட்கும் போது நெஞ்சே அடிச்சிடும் போல இருந்துச்சு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நம்ம புள்ள பேச ஆரம்பிச்சிருவாமா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத சரியா?
ஆமாமா, நான் வேண்டுன வேண்டுதல் எதுவும் என்னை கைவிடலம்மா. வேண்டுதலை நிறைவேற்றணும்.
சரி, அந்த தூக்கோலி அதையும் தூக்கிட்டு வா, நான் பாப்பாவை தூக்கிட்டு வரேன்.
ம் சரிம்மா.
வாங்க வாங்க வாங்க, வா பத்திரகாளி, வா வா. பிள்ளைங்களாம் நல்லா இருக்கா? வீட்டுல அவர் நல்லா இருக்காரா? ஆ எல்லாம் நல்லா இருக்கோம்க்கா. வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்க தானே? ஆ எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. மா வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்மா.
நேரங்காலமா வருவீங்கன்னு நினைச்சோம், இப்பதான் வரீங்க. இல்ல வர வழியில வண்டியெல்லாம் கொஞ்சம் கூட்ட நெரிசலா டிராபிக் அந்த அதான். சரிம்மா சரிம்மா, நீங்க வந்ததே சந்தோஷம். அமுதா வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா?
அதுக்கு என்னக்கா குறை, அது நல்லா இருக்கிறாரு.
சரிம்மா சரிம்மா, வெளியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன், உள்ள வாங்க. ஆ போவோங்க, வாங்கம்மா. சின்ன பொண்ணு எல்லாத்தையும் கூப்பிடு வா.
வாங்கம்மா வாங்க. பை வா தம்பி. அக்கா எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்க தங்கம், நீ நல்லா இருக்க தானே? உனக்கு எந்த குறையும் இல்லல்ல?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன்.
சின்ன பொண்ணு, நம்ம ஊர்ல இருந்ததை விட இங்க நல்லா கலரா அழகா இருக்க.
ஏங்கா நீங்க வேற, இந்த மாதிரி நேரத்துல அழகு தன்னை பழைய கூடிரும், அதான் பூரிப்புன்றது.
எல்லாரும் நேரமா வருவீங்கன்னு பார்த்தோம், எல்லாரும் இப்பதான் வரீங்க.
டிராபிக் இப்ப வண்டியெல்லாம் ரொம்ப நெரிசல் இந்த மாதிரி நேரத்துல, அதான் வரவே முடியல.
சரி, எல்லாம் சாப்பிட்டீங்களா?
உங்களை எல்லாம் விட்டுட்டு எப்படி நாங்க சாப்பிடுவோம்? அதனாலதான் இன்னும் சாப்பிடல.
என்ன சின்ன பொண்ணு என்ன சாப்பிடலையா?
இல்ல, சின்ன பொண்ணுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தோம், அதை மட்டும் குடிச்சா. ஏன்னா நீங்க கொண்டு வரது சாப்பிடலன்னா நீங்க வருத்தப்படுவீங்கல்ல, அதனாலதான் பழம் வெட்டி கொடுத்தோம், அது சாப்பிட்டா.
ஓ சரிம்மா சரிம்மா. சரி, இது குப்பம்மா.
சொல்லுங்க அத்தை.
ஏமாடி, நம்ம கொண்டு வந்த சேலையை கட்டி விட்டு நம்ம வளையல் போட்டு நலங்கெல்லாம் வச்சு தான் சாப்பாடு எடுத்து கொடுக்கணும். அதனால சின்ன பொண்ணை கூட்டிட்டு போய் நம்ம கொண்டு வந்த சேலையை கட்டி கூட்டிட்டு வாங்கம்மா, போங்க.
ஆ சரிங்க அத்தை. அமுதா வா அமுதா. ஆ வாங்கக்கா போவோம். சமதிமா துணியை மாத்தி கூட்டிட்டு வந்துட்டுங்களா?
ஆ போங்க. மேல் ரூம் வேணாம், சின்ன பொண்ணு நடக்கக்கூடாது. கீழே ரூம் இருக்குல்ல, அந்த ரூம் கூட்டிட்டு போங்க.
ஆ சரிங்க சமந்தி.
சரி, நான் உங்க எல்லாத்துக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
வா சின்ன பொண்ணு.
பிசாசு பிசாசு பாக்குறதுக்கு தான் இத்திலூண்டு கத்திரிக்காய் கணக்கா இருக்குது. மிதிச்சது என்ன வலி வலிக்குது. ஐயோ அப்பா, ஏதோ காலு விறு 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 விறுன்னு இருக்குதே.
ஐயையோ, இந்த கிழவி வேற நந்தி மாதிரி உக்காந்துருக்கே. நம்ம வேற வெளியே போகணும். இந்த கிழவி பார்த்துச்சுன்னா ரொம்ப கணக்கா அதை இதைன்னு பேசி அரு அருன்னு அறுத்துரும். இது கீழே குமிஞ்சிருக்கு, அப்படியே போயிருவோம். இல்லைன்னா பாடா படுத்தி எடுத்துரும் அவங்க அப்படி இவங்க அப்படின்னு.
ஒரு பெரிய மனுஷி இருக்காளே, ஏதாவது பேசுறாளுகளா? இப்படியே போறா இப்படியே வரா, காசு வருதுன்னு கௌரவம். காசு வந்துச்சுன்னு மனுஷனை மதிக்கிறது இல்ல இந்த காலத்துல. இதெல்லாம் மதிச்சா என்ன மதிக்காட்டி என்ன? புது பணக்காரியெல்லாம் அந்த மாதிரி தான் ஆட்டம் ஆடுவாளுக. காசெல்லாம் கரைஞ்சா தன்னை பழங்கிட்டு வந்து பேசுவாளுக. காசு கண்ணை மறைக்குது, அதனாலதான் பழசெல்லாம் மறந்து போச்சு இங்க வாங்கி தின்னதெல்லாம். போனா போயிட்டு போறா, அவ பேசுனா மட்டும் என்ன, ஏன் 2 நாளைக்கு என் வயிறான நிறைஞ்சிட போதா?
அம்மா என்ன பண்றீங்க?
வாயா வா. என்ன நேரமா வந்துட்டு இன்னைக்கு வேலை செய்யலையா?
இல்லம்மா, உடம்பெல்லாம் அசதியா இருக்கு, தூக்கம் தூக்கமா வந்துட்டு இருந்துச்சா. ரொம்ப நேரம்லாம் வேலை செஞ்சு மிஷினுக்குள்ளிக்கிட்டு கையை விட்டா என்ன பண்றது? அதனால தான் லீவை சொல்லிவிட்டு வந்துட்டேன்.
ஆமா, நீ தூக்கத்தை எடுத்துக்கிட்டு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. இங்க இந்த குந்தாணி நல்லா திங்கவும் தூங்கவும் திங்கவும் தூங்கவுமா இருக்கு. எதுக்கு இப்படி உடம்ப வருத்திக்கிட்டு வேலை செய்யணும்? வந்து இரு, போ போய் படு போ.
சாப்பிட்டீங்களாமா?
எங்கயா சாப்பிடுறது? இந்த வீட்டுல சாப்பாடு போட்டு கொடுக்கறதுக்கு தான் நாதி இருக்குதா இல்ல சனம் இருக்குதா?
ஏம்மா, இது யார் வீடு? உன் பையன் வீடு, நீ போட்டு சாப்பிடு. உன்னை வேணான்னு யாராவது சொல்றாங்களா? அவ ஏதோ வேலையா இருப்பா, நீ போட்டு திங்க வேண்டிதானே. அவ என்ன உனக்கு கொடுக்க கூடாதுன்னு ஏதோ மறைச்சு ஒளிச்சு வச்சாளா? அப்படிலாம் இல்லல்ல.
ஆமாய்யா, நீ சொல்லுவ. நானே இந்த கால் வலியோட ஒண்டி குரங்கு கணக்கா இங்கேயே உட்காந்து கிடக்குறேன். ஆனா உன் பொண்டாட்டி வீடு தங்க மாட்டிக்கிறா. நீ கொஞ்ச நேரம் தலை மறைஞ்ச உடனே இங்க இருந்து கிளம்பி ஓடிடுற. அப்புறம் நான் என்னத்த போய் சொல்றது?
இன்னைக்கும் அவ அங்க போயிருக்காளா? ஏன்?
ஏன்னா தினமும் ஏதாவது ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு தான் அவங்க ஆத்தா வீட்டுக்கு ஓடுறா. இன்னைக்கு என்ன சாக்குன்னு கேளு. உன் புள்ள அம்மான்றுச்சான், உடனே ஐயோ என் புள்ள அம்மான்றுச்சு என் புள்ள அம்மான்றுச்சுன்னு சொல்லிட்டு உடனே அவங்க வீட்டுக்கு ஓடிட்டா. இதுதான் சாக்குன்னு வச்சுக்கிட்டு.
அம்மா என்னம்மா சொல்றீங்க?
அன்பு அம்மான்னு சொன்னாளா?
ஆமா, ஏதோ அம்மான்னு சொல்லிட்டாலாம். இவ வயசுல இருக்கிறதுங்கெல்லாம் வாய் கிளிய கிளிய பேசுங்க. இது இப்பதான் அம்மானே சொல்லியிருக்கு. இன்னும் இது வா நம்மள மாதிரி பேசுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுமோ? அதுக்கு அந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு ஓடுறாயா, எனக்கு சோத்த கூட போட்டு கொடுக்காம.
ஏம்மா, இப்ப அன்பு எங்கம்மா?
எல்லாம் அங்கத்தான் போயிருக்கா.
இத்தனை நாள் வரைக்கும் நாங்க ஆசைப்பட்டது அன்பு பேசணும்னு தான். அம்மான்னு கூப்பிட்டுருக்காளா என் தங்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடனே போய் அன்பு குட்டிய பாப்போம்.
இவன் எங்க போறான்? இவனாவது சோத்த போட்டு கொடுக்குறானா? இந்த வீட்டுல ஒருத்தருக்கும் பொறுப்பு இல்ல, நம்மளே போட்டு திங்கணும் போல இருக்கு.
ஏக்கா, எந்த சேலைக்கா கட்டுறது?
இந்தா இந்த சேலை தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இந்த சேலையா?
நல்லா இருக்கா அமுதா?
ஆ, செவத்த நேரத்துக்கு நல்லா இருக்கும்க்கா.
சின்ன பொண்ணு, இந்த சேலை நல்லா இருக்கா? நம்ம ஊர் கடையில 1000 ரூபாய்க்கு எடுத்தேன்.
அம்மா, நீங்க எதை எடுத்து கொடுத்தாலும் நல்லாதாம்மா இருக்கும். இதுவும் நல்லாதான் இருக்கு.
சின்ன பொண்ணு, நீ கட்டியிருக்க சேலை எத்தனை ரூபா? நல்லா இருக்கு பளபளன்னு.
இதுவாக்கா, இது 20,000 ரூபா.
பரவாயில்ல, நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த 20,000 ரூபாலாம் இருந்தா எத்தனை சேலை எடுத்திருக்கலாம் நம்ம ஊர்ல. எத்தனை நாள் வாழ்க்கையே ஓட்டி இருப்பேன் தெரியுமா? ஆத்தி அரை பவுனு காசு. என்னக்கா சேலை கட்டு ஒன்று இப்படி அமைதியா நிக்கிற?
இல்ல அமுதா, பிள்ளைக்கு நான் வெறும் 1000 ரூபாய்க்கு தான் சேலை எடுத்துட்டு வந்தேன். அதுவும் என்னால் முடிஞ்ச பணம். ஆனால் அவ இங்கே நல்லா இருக்கா. அவங்க சேலையே 20,000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. அதுவும் சாதாரண விசேஷத்துக்கு கூட இல்லை. நம்ம சேலையை கட்டுனா அவங்க எதுவும் சொல்லுவாங்களோ, நம்ம பிள்ளைய எதுவும் சொல்லுவாங்களோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு.
என்னக்கா அப்படி பேசுற? நம்ம கிட்ட இருக்கிறது அவ்வளவுதான். இருக்கிறத வச்சு தானக்கா நம்ம பண்ண முடியும். நம்ம என்ன வசதி வச்சுக்கிட்டே இத்தனை ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்தோம்? இல்லாத பட்டவங்க நம்ம கிட்ட எல்லாம் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அந்த சேலையை கட்டி விடுவோம்.
அம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
அது இல்லைம்மா.
சின்ன பொண்ணு, அக்கா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்க உனக்கு சாதாரண இதுக்கே 20,000 ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம வெறும் 1000 ரூபாய்க்கு தான் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கோம். அதனால அம்மா வருத்தப்படுறாங்க.
அம்மா, இங்க எனக்கு எல்லாமே இருக்குமா, எதுவுமே இல்லைன்னு இல்லை. ஆனா நீங்க ஏதாவது ஒரு சின்ன பொருள் 5 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா கூட அதுதாம்மா எனக்கு பெரிய விஷயமா தெரியுமே தவிர இங்க இருக்கிற பொருள்ல எனக்கு பெரிய விஷயமே இல்லைம்மா. எதுவுமே இல்லாத காலத்திலேயே எங்களுக்காக உங்களுக்கு எதையும் செஞ்சுக்காம கஷ்டப்பட்டு எங்களுக்காக செய்வீங்க. அதையெல்லாம் மறந்துட்டு நிக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய கல் நெஞ்சக்காரியெல்லாம் இல்லைம்மா. இவ்வளோ ஆடம்பரம் எது இருந்தாலும் நீங்க கொடுக்குற இந்த சேலைக்கு ஈடுணையே இல்லை. நீங்க சொல்றீங்க இது 1000 ரூபான்னு, ஆனா இதுல இருக்கிற அந்த வேர்வை துளி கண்ணீருக்கும் ஈடு இணை இது கிடையாதுமா.
ஏக்கா, புள்ளையே இப்படி சொல்லிருச்சு. இதுக்கு மேலேயும் உனக்கு என்ன வேணும்?
இல்லை, சம்மந்தி வீட்டில் எதுவும் சொல்லுவாங்களோன்னு யோசிக்கிறேன்.
அம்மா, அத்தையும் கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான். அவங்க அம்மா வீட்டுல எது கொடுத்தாலும் சரி கொடுக்கலினாலும் சரி, அவங்க கிட்ட அதை வேணும் இதை வேணும்னு கேட்கவும் கூடாது, அவங்க கிட்ட இருந்து எதையும் நம்ம எதிர்பார்க்கவும் கூடாதுன்னு சொல்லிட்டாங்கம்மா. நீங்க எனக்கு இதை கொடுத்தாலே அது எனக்கு பெரிய பொக்கிஷம்தாம்மா. நீங்க இதையே எனக்கு கட்டி விடுங்கம்மா.
இல்லம்மா, விசேஷத்தப்ப உனக்கு நல்ல சேலையா எடுத்து தரேன். நானும் தம்பியும் சம்பாரிச்சதுல இதுதான் என்னால வாங்க முடிஞ்சது.
உங்ககிட்ட இப்ப யாருமா நீங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு கேட்டா? நான் எப்படியாவது கேட்டேனா? நீங்க 25,000 30,000 ரூபாய்க்கு வாங்கினாலும் அந்த சேலை பீரோல தான் பூட்டி கிடக்கும். அதுவே இருந்தா உங்களுக்கு ஒரு மாசம் 2 மாசம் செலவுக்கே உதவும் இல்லம்மா. எனக்கு எதுவும் வேணாம், நீங்க இதை கொடுத்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். கொடுங்க, இந்த சேலையை கட்டிக்கிறேன்.
சேலையில கட்டியாச்சா? ஆ, எல்லாம் கட்டியாச்சுங்க சம்மந்தி. சின்ன பொண்ணுக்கு சேலை நல்லா இருக்கே. நிஜமா உங்களுக்கு பிடிச்சிருக்கா சம்மந்தி? இதுக்கு என்னங்க குறை சொல்ல முடியும்? நல்லா இருக்குங்க, எனக்கு பிடிச்ச கலரு, நல்லா இருக்கு, அம்சமா இருக்கு. இந்தாங்க காப்பி கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. கீழே அப்புறமேட்டுக்கு போய் வளையல் போட்டுக்கலாம். ஆ, சரிங்க சம்மந்தி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் அருள்குமரன் விஜி. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.